என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. இப்போ வந்து நேற்று போட்ட பதிவில் ஒரு சிஷ்யர் கேட்டிருந்தார், ஐயா கோவிலில் உள்ள தெய்வங்களையும் சாமி ஆடுபவர்கள் கட்டு கட்டும் மந்திரம் எந்திரம் பதிவு செய்யுங்கள். அதே போல் அவர்களை எப்படி கட்ட வேண்டும், எந்த முறையில் கட்டலாம், எத்தனை பொருட்களை வைத்து எல்லாம் கட்டலாம் என்று தெளிவாக ஒரு பதிவு போடுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருந்தார். இப்போது சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கோவிலில் ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்க, அல்லது ஒருத்தவங்க மேலே திடீர்னு சாமி ஆடுது, அந்த சாமி நம்ம கட்டு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா ஒன்றையும் செய்யாதீங்க. நான் சொல்லக்கூடிய எந்திரம் இங்கே கொடுக்கப்பட்ட அந்த எந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க முதுகில் நீங்கள் வரையணும். முதுகில் வரைஞ்சாலுமே சாமி ஸ்தம்பித்து நின்றுடும். இது ஒன்று. இங்கே கொடுக்கப்பட்ட அந்த மந்திரத்தை அவங்க காது கிட்ட போயிட்டு, இடது புறமாக காது கிட்ட போயிட்டு நீங்கள் மந்திரத்தை சொன்னால் அந்த சாமி ஸ்தம்பித்து நின்றுடும். இது இரண்டு. இல்லை சாமியே வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, சுடுகாட்டில் பிணத்தை சுற்றி வந்து உடைக்கிறாங்க பார்த்தீங்களா பானை, அந்த பானையில் இந்த சக்கரத்தை நீங்கள் வரையணும். வரைந்து இந்த மந்திரத்தை கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐம்பத்தி நாலு முறை சொல்லணும். சொல்லிய பின்பு சாமிக்கு வந்து அபிஷேகம் செய்து அந்த சாமி தண்ணி வெளியே வருது பார்த்தீங்களா, ஒரு சந்து வழியாக வெளியே வரும். அந்த தண்ணி கீழே ஊற்றுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த பானையை நீங்கள் புதைக்கணும். அப்படி நீங்கள் புதைச்சிட்டிங்கன்னா அந்த கோவில் சாமி கட்டுக்காகப்படும். அந்த சாமி வேலையே செய்யாது. அந்த கோவிலுக்கு எந்த ஒரு மனுஷனும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. எந்த ஒரு பூஜை பண்ணாலும் சரி பலிதமாகாது. இது மிகவும் வந்து ஒரு கொடுமையான செயல் இது. ஆனால் இருந்தாலும் சரி இது செய்யக்கூடாது. இது செய்கிற மாதிரியா இருந்தால் உங்களுக்கு பிடிக்காத ஒரு மந்திரவாதி அப்படி யாருன்னா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இருந்தாலும் சரி சாமியை கட்டு கட்டுவது மிகவும் ஒரு தவறான செயல் இது. அப்படி சப்போஸ் நீங்கள் சாமியை கட்டு கட்டிட்டீங்கன்னா அந்த சாமி பிற்காலத்தில் வந்து கட்டு உடையுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். ஆதலால் சாமியை கட்டு கட்டும் என்கின்ற அந்த ஆசையை, அந்த எண்ணத்தை கண்டிப்பாக நீங்கள் விட்டுடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக நன்றி.